வணக்கம் போட்டித் தேர்வு பயணிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 வரக்கூடிய Group 2 Group 4 எக்ஸாமில் பொது தமிழில் அலகு 3 அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட 15 கேள்வி கேட்குறாங்க. சரியா? அந்த 15 கேள்வியில் நிறுத்தற் குறியீடு அப்படிங்கிற டாப்பிக்கில் மட்டுமே 2 கொஸ்டின், 2லேருந்து 3 கொஸ்டின் வருது. சரி, இந்த நிறுத்தற் குறியீடு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன் அப்படின்னா நீங்கள்லாம் அரசு அதிகாரிகளாக ஆக போகிறீங்க. அரசு அதிகாரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வட்டமும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி லெட்ரு டைப் பண்ணணும், அதுக்கப்புறம் லெட்டரை வந்து படித்து காமிக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் இருக்கும். சரி, அந்த நிறுத்தற் குறியீடு அப்போல்லாம் வந்து எங்கே கமா போடணும், எங்கே வந்து காற்புள்ளி வைக்கணும், எங்கே கமா போடணும், எங்கே வந்து ஃபுல் ஸ்டாப் பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த லெட்டரெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அடிக்க முடியும், சரியாக படிக்கவும் முடியும். அதுக்காண்டி தான் நம்ம TNPSC சிலபஸில் இந்த வட்டம் நிறுத்தற் குறியீடு அப்படிங்கிறத அரசாங்கமே நீங்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சிலபஸில் வச்சுருக்காங்க. சரியா? அதுவும் இல்லாமல் அந்த நிறுத்தற் குறியீடுலேருந்து 2லேருந்து 3 கொஷின் உறுதியாக வரும். அதை எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதை நம்ம வந்து ப்ரூஃபாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். வேர் டு ஸ்டடி வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். என்னென்ன அப்படின்னா, 9th new book படிக்கணும், அதுக்கப்புறம் 8th new book படிக்கணும், 11th new book, அதுக்கப்புறம் 12th பழைய புக்கு, 10th பழைய புக்கு, 8th பழைய புக்கு, கிட்டத்தட்ட 7th பழைய புக்கு. சரியா? ஆனால் இந்த 2 மார்க்குக்கு, 2லேருந்து 3 மார்க்குக்கு கிட்டத்தட்ட நீங்கள் 3 புக்கு படிக்கணும். பழைய புக்கு, புது புக்கு ப்ளஸ் அவுட் சோர்ஸ். சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. அவுட் சோர்ஸ் எந்த புக்கு படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். அவுட் சோர்ஸில் என்னென்ன புக்கு படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிழையின்றி எழுதுங்கள் அப்படிங்கிறதுல அரவிந்தன் புக்கு படிக்கணும். நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கில் பரந்தாமனர் புக்கு படிக்கணும். புத்தக கலை அப்படிங்கிறதுல விநாயகமூர்த்தி அப்படிங்கிற புக்கு படிக்கணும். சரியா? இதெல்லாம் நீங்கள் படிச்சிடுறீங்கப்பா. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியோட நான் வந்து ப்ரூஃப் காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி TNPSCயில் கேட்ட கொஷின் நம்ம வந்து ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம். இப்போ 2025 TNPSC Group 4 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அரை புள்ளி அமையும் இடங்கள் அப்படிங்கிறதுல கூற்று காரணமாக கேட்டிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி கூற்று காரணம் கொஸ்டினுக்கெலாம் நம்ம வந்து படித்து நம்ம மார்க்கு போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, மொதல் அதுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இதெல்லாம் ஈஸியாக வந்து நம்மளால் போட முடியும். அரை புள்ளி அப்படிங்கிறதுல இங்கே ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கூற்று அப்படின்னு கேட்டு கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார் அப்படின்ட்டு கூற்றுல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காரணம் அப்படின்னு பார்க்கும்போது கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்துள்ளன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரி, இது கூற்று காரணம், கூற்று ரெண்டுமே சரி. சரி, இதில் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 11th புக்கில் அரை புள்ளிங்கிற டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அரை புள்ளி வருதல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துட்டு, ஆனால் அதுக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க, வேற எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து அரை புள்ளி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி அரைப்புள்ளினா என்ன அப்படிங்கிறதுல நான் ஒரு டெஃபினேஷன் ஷார்ட்கட் மாதிரி கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து நம்ம அரைப்புள்ளிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து உங்கள் முன்னாடி வந்து நின்றுட்டு அவரோட பெருமையை பற்றி பேசிக்கிட்டே இருக்கார். எப்போ பார்த்தாலும் தற்பெருமையாக பேசுகிறார், நான் இப்படி நான் அப்படி அந்த மாதிரியே பேசுகிறார். நம்ம வந்து அவங்கள பார்த்தோன்னே என்ன தோணும் அவருக்கு, அவரை பார்த்தோன்னே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்படியே அரையன் போல் தோணும். அப்போ அந்த அரை அப்படிங்கிற இடத்துல வந்துருச்சா, அப்போ அரை புள்ளி அப்படிங்கிற இடத்துல அங்கே வரும். அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எப்படி அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இப்போ கபிலர் இருக்காங்க. கபிலர் வந்து பாரியை கண்டார் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சு. அதுக்கப்புறம் புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார் அப்படிங்கிற அந்த கபிலருங்கிற ஒரு எழுவாயை திரும்ப திரும்ப வரனால அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணும், அரை புள்ளி அப்படிங்கிற கொஸ்டின் அந்த இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும். சரியா? இப்படி வந்து இந்த கொஸ்டினுக்கு இப்படி நம்ம வந்து இந்த ஷார்ட்கட் மூலிமா நம்ம அரை புள்ளினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. அடுத்து 10ஆம் வகுப்பு அப்படிங்கிறதுல அதில் அரைப்புள்ளிங்கிறதுல ஒரே எழுவாயில் பல தொடர்கள் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் அரை புள்ளி இடுதல் வேண்டும் அப்படின்ற மாதிரி கொடுத்து அதுக்கு எடுத்துக்காட்டு வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஒரே எழுவாய் அப்படிங்கிறது வந்து இதோட மேட்ச் ஆகுது, இந்த காரணத்தோட மேட்ச் ஆகுது. இங்கே பாதி அங்கே பாதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் எடுத்துக்காட்டு மட்டும்தான் வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா புக்லேயுமே டெஃபினேஷன் இருக்குது, ஆனால் எடுத்துக்காட்டு வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம புது புக்கு பழைய புக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சரி, அப்போ இதை மட்டும் நம்ம படித்தா போதுமா அப்படின்னு கேட்டால் போதாது. ஏன் அப்படின்னா இன்னொரு கொஷின் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி இப்போ அடுத்து 2025 Group 4ல் ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால் புள்ளி இடுக. இந்த இடத்துல வந்து இந்த கொஷின் புக்கிலே இல்லை. சரியா? புக்கிலே இல்லை. ஆனால் எந்த இடத்துல நம்மளுக்கு காற்புள்ளி கமா வர்றது தெரிஞ்சிருந்தா மட்டும்தான், அந்த ரூல்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரூல்ஸை நல்லா படிக்கணும். ரூல்ஸை படித்தா மட்டும்தான் இந்த மாதிரி கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சரி, ஓகே. அப்போ இதெல்லாம் இந்த அப்போ இங்கே கொடுத்துருக்காங்க காற்புள்ளி அப்படிங்கிறதுல பொருட்களை எண்ணும் இடத்துல விழி முன்னும் வினையெச்சங்களுக்கு பின்னும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. அப்போ இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் படித்தா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து புக்லேயே இல்லை, என்னது பழைய புக்லேயும் இல்லை, எதுலேயுமே இல்லை. எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ்லேருந்து வந்திருக்கு. சரி, அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் இந்த கொஷினை படிக்கிறேன், அதை பாருங்கள். இது என்னென்னா, பிறை குறியை உள்ளடக்க பயன்படும் நிறுத்தற் குறியீடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இது என்ன குறி அப்படின்னு கேட்டிங்கன்னா பகர அடைப்பு குறி. இந்த கொஷின் புக்கில் இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்தது. அதோட ஒரு பேஜ் தான் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன், ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பிறை குறினா பார்த்தீங்கன்னா பகர அடைப்புக்குறி அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன்னா, இந்த மாதிரி இது வந்து எந்த புக்கிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கில் இருந்தாங்க நாங்கள் எடுத்திருக்கோம். சரி, ஓகே. இந்த புக்கெல்லாம் வந்து நாங்கள் ரெஃபரன்ஸாக இங்கே வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் நினப்பீங்க, ஐயையோ 2லேருந்து 3 மார்க்குக்கு கிட்டத்தட்ட 3 புக்கு படிக்கணுமா, அதெல்லாம் நாங்கள் என்னைக்கு படித்து என்னைக்கு வந்து நாங்கள் கவர்மெண்ட் வேலை வாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து கரெக்டு தான். அதுக்கு தாங்க நாங்கள் இருக்கோம். நீங்களாம் எந்த புக்கையும் படிக்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி அழகாக வந்து கிட்டத்தட்ட புது புக்கு பழைய புக்கு எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து ப்ளஸ் அவுட் சோர்ஸ் எல்லாத்துலேயுமே நீட்டாக நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருவோம் ஒவ்வொரு இதுக்கும். இது வந்து ஜஸ்ட் என்னது டெமோ வீடியோ மட்டும்தான், சின்ன வீடியோ மட்டும்தான். சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வேலை இந்த மாதிரி உங்களுக்கு என்னது வீடியோஸ் வந்து வேணும், எங்களுக்கு வந்து நோட்ஸ் எல்லாம் வேணும், அவுட் சோர்ஸ் வந்து படிக்கிறதுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வீடியோ நான் போடணுமா, இல்லை எனக்கு இந்த வீடியோவே நான் போதும் அவங்களே படிச்சுக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இதே வீடியோவோட போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சுக்கணுமா அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6வது மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட, சரியா, அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இதை வந்து நம்ம கிளாஸாக கொண்டு போக போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் ஒவ்வொரு நோட்ஸு, ஃபஸ்ட் புக்கு, பழைய புக்கு, புது புக்கு, அதுக்கு ப்ளஸ் அவுட் சோர்ஸில் டாப்பிக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக வந்து நோட்ஸ் வந்து நாங்களே வந்து ஹிண்ட் எடுத்து ரெடி பண்ணி அழகாக உங்ககிட்ட PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேண்டாம் அப்படின்னாலும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பிடிச்சா வீடியோ போடுவோம், பிடிக்கலைன்னா நோ, அவ்வளோதான், உங்களோட இஷ்டம். சரியா? நீங்கள் கமெண்ட் கொடுக்கறத பொறுத்து நான் வந்து வீடியோ போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பார்த்துக்கிறேன். Thank you.